மூல மந்திரம் மோகன பொருளே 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 உயர் மூஷிகமேறும் மூல மந்திர மோகன பொருளே முத்தமிழ் வர்க்க முறைப்படி கற்க மூல மந்திர மோகன பொருளே பொருளே பொருளே. ஆழமுண்டவன் நம்பிக்கை கொண்டானும், ஆழமுண்டவன் நம்பிக்கை கொண்டானும், அன்புறும் நம்பதி வந்து உறங்கி விளங்கி புண்ணியம் தான் விட்ட பொல்ல கலிகாலம் போதனைகள் தள்ளி போடும் இந்த காலம் கண்ணியம் என்றாது காணும் மனங்கோலம் கண்ணியம் என்றாது காணும் மனங்கோலம் கதிபர நினைத்தது பகவான் துதிப்பர என்ன இழந்தாதே மூல மந்திர மோகனர் பொருளே பொருளே பொருளே. சங்கம் வளர்த்த தென்னகத்தின் பூங்காவிலே சிங்கார நடைபோட்டு இந்த அகிலமெல்லாம் பாராட்டி அன்புடனே வரவேற்கும் தமிழின் பெருமைக்கு தெற்கே முனை முதல் திருவேங்கட வரை உன்னை புகழாத மனிதர் ஒருவரும் இல்லை. தமிழே தமிழே தமிழே, உம்மை முதற்கண் வணங்கி என் தாயையும் தந்தையும் வணங்கி என் குடும்பம் இருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் பெருமக்களே, என்னுடன் வந்திருக்கும் சக நடிகை பெருமக்களே, ஓரமாக நின்று கொண்டு எங்களை எல்லாம் ரசித்துக் கொண்டிருக்கிற ஆமா பலகலை செல்வன் நண்டு பாலா தெரியும். ஆமா தம்பி, ஆமா பேடு வாக்கி செந்தாமரை இரு கண்ணானே பொன்னோவியம் என்று யாரதோ என் வாசல் வழியாக வலம் வந்ததோ, என் கோயில் குடி கொண்ட சிலை அல்லவோ. சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ, பொன்னோவியம் என்று பேரானதோ, என் வாசல் வழியாக வலம் வந்ததோ, இளம் சூரியன் உங்கள் வடிவானதோ, செவ்வானமே எங்கள் நிறமானதோ. அதான் உட்காருங்க. குளிர் காற்றுக்கில்லாத மலர் அல்லவோ, கிளி வந்து கொத்தாத கனி அல்லவோ. குளிர் காற்றுக்கில்லாத மலர் அல்லவோ, கிளி வந்து கொத்தாத கனி அல்லவோ, நிழல் மேகம் தழுவாத நிலவல்லவோ, நெஞ்சோடு நீ சேர்த்த பொருள் அல்லவோ, என் கோயில் கொடி கொண்ட சிலை அல்லவோ, இளம் சூரியன் உங்கள் வடிவானதோ, செவ்வானமே உங்கள் நிறமானது. முத்தாரம் சிரிக்கின்ற சிரிப்பல்லவோ, முழு நெஞ்சை தொடுகின்ற நெருப்பல்லவோ. முத்தாரம் சிரிக்கின்ற சிரிப்பல்லவோ, முழு நெஞ்சை தொடுகின்ற நெருப்பல்லவோ, சங்கீதம் மொழிகின்ற மொழிகளவோ, சந்தோஷம் கிடக்கின்ற வழி அல்லவோ, என் காதல் உயிர் வாழ இடம் தந்தது சந்தோதயம் ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ. அலையோடு பிறவாத கடல் இல்லையே, நிழலோடு நடக்காத உடல் இல்லையே, அலையோடு பிறவாத கடல் இல்லையே, நிழலோடு நடக்காத உடலில்லையே, இமையோடு சேராத விழியில்லையே, இனத்தோடு சேராத இடமில்லையே, என் காதல் உயிர் வாழ இடம் தந்ததோ, எழிலோடு எழில் சேர்த்து இமை மூடவோ, எனக்கென்று சுகம் வாங்க துணை தேடவோ. மலர் மேனி தன்னை கண்டு மகிழ்ந்தாடவோ, மணக்கின்ற தமிழ் மண்ணி விளையாடவோ, கஞ்சாடை கவி சொல்ல மொழி சொல்ல சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானது. ஆ ஆ ஆ ஆ நன்றி நன்றி நன்றி. இருமனம் சுகம் பெறும் வானாலே பூபாலம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம். இருமனம் சுகம் பெறும் வானாலே பூபாலம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம். மாலை அந்தி மாலை இந்த வேலை மோகமே, மாலை அந்தி மாலை இந்த வேலை மோகமே, நாயகன் ஜாடை நூதனமே, நாணமே பெண்ணின் சீதனமே, மேகமலை நீராடே தோகை மயில் வாராரோ அம்மம்மா, அந்த சொர்க்கத்தில் சுகம் நனநனநனநனநன. பூபாலம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம்.
பாவை உந்தன் தேவை எந்த தேவை அல்லவோ, மன்மதன் கோயில் மந்திரமே, மார்கழி திங்கள் பூத்திரமே, நாளும் இவள் சங்கீதம் பாடும் இவள் பூந்தேகம், தித்திக்கும் இதழ் முத்தங்கள் அது பூபாலம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம், திருமணம் சுகம் பெறும் காலாலே. பூபாலம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம். நன்றி நன்றி நன்றி, அனைவருக்கும் நன்றி. அலங்கார முசரும் ஆடம்பர விக்கிரகம் பத்தனை மாற்ற பசுமன்னாலே உருக்கி வார்த்தெடுத்துட்ட எதிலோட சித்திரப்பதுமை எவ்வளவு அழகு தெரியுமா?
எப்படி தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
உங்களுக்கு எல்லாம் தெரியுதா? உட்கார்ந்துட்டே இருக்க வேண்டியதுதான். அவ்வளவு அழகு கொட்டி கிடக்கிறது.
என்ன அவ்வளவு அழகா?
ஆமா, இந்த பாத்திரம் வந்து சொல்லு.
இருங்க வேடு வரே, கொஞ்சம் வாங்க. மறைச்சிருப்பா, மறைச்சு கட்டு, மறைச்சு கட்டு.
என்ன ஒரு ஆளு வார்த்தையால தடுக்கிறீங்க, ஒரு ஆளு வந்து பின்னால வந்து நிக்கிறீங்க.
சரி, வேகமா போறீங்களே, இப்ப வருமா? அது
வள்ளிய பார்க்க தான் போறேன்னு.
பார்க்க கூடாது. அதை பாட்டு பாடி அதை அப்படின்னு நம்ம வர வைக்கணும்.
வள்ளிய கல்யாணம் பண்ண
வண்டியில தனியா உங்களுக்கு இடம், 5500 ரூபாய் சம்பளம்.
ஏ அண்ணே,
வந்தோடனே சாப்பாடு முதல்ல நீங்க தான் உட்காந்தீங்க. ஆமா, வேலை தனியா படுக்கிற இடம். இதுல ஒரு பெட்ரோல் போடுறதுக்கு 500 ரூபா காசு. ஆமா, அதுக்காக வந்தீங்க?
அத்தான் உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன். நீங்க வேணும்னே இதை கூப்பிட்டு சம்பளத்தெல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல, உடனே போக கூடாது. இன்னும் ரெண்டு பாட்டு பாடணும்.
தாமதமா போனோம் அவ்வளவுதானே.
ஏங்க
இங்க பாரு, எங்களை எல்லாம்
நல்லா பாடுறியே, பாடணும்.
வேடுவரே, எங்க இருந்து வர்றீங்க?
அழகுற எடுத்து சென்று கழுகுமாமலையிலிருந்து வர்றேன்.
கழுகு மாமலையில.
ஆமா, வள்ளிய கல்யாணம் பண்ணதான்.
எதுக்காக வந்தீங்க?
மழை மேல இருக்கீங்களா?
வள்ளி ஏங்க வள்ளிய கல்யாணம் பண்ண வந்தீங்கல்ல, வள்ளியுடைய அழகு இவ்வளவுதானா?
ஆமா, என்ன எப்படி கேட்டுட்டீங்க? அழகு நான் தான் சொன்னேன், சிலை பதுமை போல அழகு, மெழுகு சிலை போல.
அப்ப என்ன வர்ணிக்கணும்ல?
மெழுகு இல்லைன்னா பேசாதே, ஒண்ணுமே இருக்காதே அந்த வாட்டில
ஏங்க மெழுகு சிலை போல அப்படின்னு தான் சொன்னேன், மாதிரி தான்.
சும்மா.
அதுக்காக நீங்க சிலை நினைச்சிடாதீங்க, சிலை மாதிரி அழகு.
ஓ
ஆமா,
இப்ப நீங்க உரிக்கணும் இந்த மெழுகு உருகுது இல்ல.
ஏங்க பேசுமா பாடுமா?
பேசும், இது பேசும் பதுமை.
ஓ பாடுமா ஆடுமா?
பாடும் ஆடும்.
அப்ப இவ்வளவுதான் வர்ணிப்பா?
என்ன ஆஹா, உங்களுடைய என்ன கிழக்கையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன வர்ணிப்போம், எவ்வளவு வர்ணிக்கிறேன்னு பாருங்க.
வர்ணிங்க வர்ணிங்க.
எங்களை எல்லாம் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு அழகுற எடுத்து சென்று எங்களுடைய மேன்மையிலே பங்கு கொள்கின்ற ஒளிப்பதிவை ஒளி அண்ட் ஒளி பதிவு செய்து கொண்டிருக்கிற அன்பு நண்பர் சக்கரவர்த்தி முத்து முத்து சக்கரவர்த்தி அன்பு அவர்களையும் வணங்கி செயலை துவக்குகிறோம்.
சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி.
அப்படி போடுங்க. வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே, வெள்ளை புறா ஒன்று ஏங்கு கையில் வராமலே. நமது கதை புது கவிதை இலக்கணங்கள் இதற்கு இல்லை, நான் உந்தன் பூமாலை. ஓ வெள்ளை புறா ஒன்று ஏங்கு கையில் வராமலே. அப்படி.